அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். நற்செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் மக்கள் ஆண்டவரை பற்றி அறிந்து அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொள்ள முடியும். நற்செய்தி கேட்கிற எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் மீட்பு பெற விரும்புகிறவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்றனர், அவர் மீது நம்பிக்கை கொள்கின்றனர். அதனால் ஆண்டவரின் நற்செய்தி, இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி உலகெங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். நாம் அவரை அறிந்து கொள்ளும் போதுதான் அவர் மீது நம்பிக்கை வைத்து இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு மன்றாடுகிறோம். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் சீடர்களை தன்னை பின்பற்றுமாறு அழைத்தார். அவர்களும் தங்களுடைய வேலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின் சென்றார்கள். அவர்கள் ஆண்டவரை அறிந்திருந்ததால் அவருடைய குரலுக்கு செவி கொடுத்தார்கள். நாமும் கூட தினமும் விவிலியம் வாசித்து ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுப்போம். ஆண்டவர் நம்மிடம் என்ன கூற விரும்புகிறார் என்பதை நாம் நம்முடைய உள்ளத்தில் உணருவோம். தினமும் விவிலியம் வாசித்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை இன்னும் வளருகிறது. அப்பொழுது நாமும் மீட்பு பெறுவோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் ராஜா, உம்மை வணங்குகிறேன், உமது மேலான மாட்சிமை உமக்கு நன்றி கூறுகிறேன் தேவனே. அப்பா தந்தையே, துதிகளின் மத்தியில் வாழ்பவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை போற்றுகிறேன் அப்பா. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவள், மதிப்பு மிக்கவள், நான் உன்மேல் அன்பு செலுத்துகிறேன் என்று எனக்கு வாக்களித்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய பார்வையில் விலையேற பெற்ற இடத்தில் என்னை வைத்திருப்பதற்காக நன்றி தேவனே. இந்த புதிய நாளை எனக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே. நன்றியோடும் புகழ் பாடலோடும் அவர் திருமுன் வாருங்கள் என்ற இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவரே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி நன்றி கூறுகிறேன் ராஜா. உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை வணங்குகிறேன் ஏசப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கு தருகிறேன் அப்பா. முடிவில்லாத ஆசீர்வாதம் அளிக்கும் ஆண்டவரே, இன்று நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா செயல்களையும் எல்லா கடமைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. இன்று எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடும் தேவனே, ஞானத்தை கொடும் அப்பா. ஆண்டவரே, பிறர் எங்கள் மீது அன்பாயிருக்க நாங்கள் எதிர்பார்ப்பது போல நாங்களும் மற்றவர் மீது அன்பாயிருக்க உதவி அருளும் அப்பா. ஆண்டவரே, நேர்மையாகவும் குற்றமற்றவர்களாகவும் எங்களுடைய செயல்களை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் எங்களுக்கு வெற்றியை கொடும் ராஜா. எங்கள் பரலோக தந்தையே, அன்பின் ஆண்டவரே, இரக்கத்தின் ஆண்டவரே, உம்மை பற்றி இன்னும் நாங்கள் அதிகமாக அறியவும் உம்மை நேசிக்கவும் உம் மீது நம்பிக்கை கொண்டு வாழவும் வாஞ்சிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்மீதுள்ள நம்பிக்கை மட்டும் நாங்கள் விட்டுவிடாமல் எப்பொழுதும் உம்மையே பற்றி வாழ விரும்புகிறோம் அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் செயல்களிலும் எங்களுடைய பிரயாணங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எப்பொழுது எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தட்டும் அப்பா. ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களுடைய செயல்கள் எங்களுக்கு வெற்றியை கொடுக்கட்டும் அப்பா.
அன்பின் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. வாழ்க்கை துணையை ஒப்பு கொடுக்கிறேன், குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறேன், பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நண்பர்களை, உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நாங்கள் வேலை செய்கிற இடத்தில் எல்லா மக்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இன்னும் பலவீனத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. குடும்பத்தில நோயினாலும் வேதனையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவர்களுடைய நோய் நீங்கி வேதனை மன கஷ்டம் எல்லாம் நீங்கி சுகமான வாழ்வு வாழ கட்டளையிடும் அப்பா. ஆண்டவரே, நான் அநேக மக்கள் கடன் தொல்லையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கட்டளையிடும் அப்பா. பொருளாதார முன்னேற்றத்தை கொடும் அப்பா. அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும் ராஜா. வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடும் அப்பா. ஆண்டவரே, ஆக்சிடென்ட்ல சிக்கி உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற மகனுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. சுகத்தை கட்டளையிடும் அப்பா. நீர் ஒரு அற்புதத்தை செய்யும் தேவனே. வென்டிலேட்டர்ல இருக்கிற அந்த பையனுக்கு பூரண உடல் சுகத்தை கட்டளையிடும் ராஜா. அன்பின் தேவனே, உமால் கூடும் அப்பா. அற்புதங்கள் அதிசயங்கள் செய்ய வல்லமையுள்ள தேவன் ராஜா. அந்த மகனுக்கு பூரண சுகத்தை கட்டளையிட்டு ஒரு புது வாழ்வை கட்டளையிடும் ராஜா. அந்த பெற்றோர்களுடைய மன வேதனையை நோக்கி பாரும் அப்பா. அவர்கள் மீது இரக்கமாயிரும் அப்பா. அந்த பையனுக்கு பூரண உடல் சுகம் கிடைக்க மன்றாடுகிறேன் அப்பா. ஆசீர்வதியும் வழி நடத்தும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமீன். முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினெட்டு. சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. இதில் யூதரென்றோ கிரேக்கரென்றோ வேறுபாடில்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாலன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள்? தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாயிருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை குறித்தே ஏசாயா, ஆண்டவரே, நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும்.
கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு. அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ? அப்படி சொல்ல முடியும். ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசி கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.